தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் 9வது இடம், பாக்கியஸ்தானமாக வரக்கூடியது. அப்போ இந்த வீட்டின் அதிபதி குரு பகவான். இப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு நேர்மையான கோபம் கொண்டவர்களா இருப்பீங்க. நல்ல அறிவு இருக்கும். மத ரீதியாக சடங்கு செய்யறதுல ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கும். எதுலையுமே வந்து ஒரு ஈகோ இருக்கும். வாலண்டரியா போயிட்டு தானா ஒருத்தர்கிட்ட பேச மாட்டாங்க. ஆனா இவங்க கிட்ட பேச்சு கொடுத்தா ஒரு நல்ல நண்பர் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டயும் போய் சீக்கிரமா பழகிடவே மாட்டாங்க. பழகிட்டா அந்த நட்பை கடைசி வரைக்கும் வந்து இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. மூல நட்சத்திரம் 4 பாதங்கள், பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்கும். உபய ராசி உபய லக்னம். இப்போ உபயம் அப்படின்னாலே ஒரு இரட்டை தன்மை கொண்டவங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடம் வந்து மிதுனம். அப்போ மிதுனத்தின் அதிபதி புத பகவான் காதலை கொடுப்பாரு. இவங்களுக்கு பெரும்பாலும் காதல் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பூராடம் நட்சத்திரம் மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு லவ் மேரேஜ் இல்ல ஒரு காதல் வந்து போகும். ஒரு காதல் சக்சஸ் ஆயிருக்கலாம், இல்ல ஃபெயிலியர் ஆயிருக்கலாம். ஆனா காதலித்து அதுக்கப்புறம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல திருமணத்துக்கு பிறகு கூடிய காதலிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, எதிர்பாலினத்தவரின் அஃபெக்ஷன்லாம் சில பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில பெருசா வந்து ஒரு ஹாப்பி இருக்காது. உபயராசி அப்படிங்கிறதால உபயராசியில இருக்கவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஹாப்பியா போனாலுமே விதியின் காரணமாக ஏதோ ஒரு பிரச்சனை வந்து பிரியறது, இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணைவர் வந்து இழந்திருக்கிறது, அதனால பாதிக்கப்படுறது, இதனால பாதிப்புகள் வந்துகிட்டே இருக்கும். நல்ல ஹாப்பியா இருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை கணவன் மனைவிக்குள்ள அப்படின்னாலுமே சில இழப்புகள் வந்துடுது. அப்படி இல்லைன்னா சண்டை சச்சரவு, பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் வந்து தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது. இப்போ வந்து மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வெளிப்படைத்தன்மை அதிகமா இருக்கும். எதையுமே வந்து முகத்துல அடிச்ச மாதிரி நேருக்கு நேரா பேசிடுவாங்க. அதனால வேலை செய்யற இடத்துல இவங்களுக்கு ஒரு மறைமுக நேர்முக எதிரிகள் இருந்துகிட்டே இருப்பாங்க. மற்றவங்களுக்காக படைக்கப்பட்டவங்களாக தான் இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. நிறைய ஆன்மீக ஞானங்கள் இருக்கும், நிறைய தேடல்கள் இருக்கும். அதே மாதிரி பற்றற்ற நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை கூட இவங்களுக்கு ஏற்பட்டுரும். வாழ்க்கையில வந்து ரொம்ப போராடி ஒரு எதெல்லாம் வந்து ஆசை வைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து இப்போ வாழ்க்கை துணை மேல ஒரு ஆசை வைக்கிறாங்க அப்படின்னா வாழ்க்கை துணைவரை பிரியக்கூடிய சூழ்நிலை. ரொம்ப நேசிக்கிறாங்க, பாசமா இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை துணைவர் வந்து புரிஞ்சிக்க மாட்டாரு. ஏதோ ஒரு வகையில பிரிவு இருக்கும். தொழில் ரீதியா இல்ல மனக்கசப்பால பிரிக்கிறது, இந்த மாதிரி மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கும். இவங்களுக்கு காதல் வரும். காதல் வந்து திருமணத்துல கூட முடியும். கண்டிப்பா வந்து பூராடம் கூட அப்படிதான், காதல் கண்டிப்பா சக்சஸ் பண்ணிடுவாங்க. இவங்களும் வெளிப்படையா பேசக்கூடியவங்க தான். ஒருத்தவங்க வந்து இவங்களுக்கு எது தோணுதோ அதை வந்து வெளிப்படையா பேசிடுறதாலேயே இவங்களுக்கு நிறைய எதிரிகள் வந்துடுறாங்க. இவங்க வந்து நிறைய துறைகள்ல திறமையா இருப்பாங்க. ஒன்றுக்கு மேல ஞானம் பெற்றிருப்பாங்க. நிறைய சம்பாதிப்பாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வருமானம்லாம் வந்து நிறைய சம்பாதிப்பாங்க. அது நிலைத்தன்மை இல்லாம இருக்கும். ஒரு அப் அண்ட் டவுன் மாதிரி இருக்கும். இதாவது உபயராசி அப்படிங்கிறதால வந்து பணம் வரும், ஆனா கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ கிராஜுவலா திட்டமிட்டு செயல்பட்டு சேமிப்பை சேவ் சேவ் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் கோவம், டென்ஷன், ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. அதே போல தனக்குன்னு ஒரு கொள்கையை ஏற்படுத்திக்கிட்டு அதை மற்றவங்களும் செய்யணும், மற்றவங்களும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையுமே சரி, அந்த குடும்ப உறவுகளையுமே சில ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் இருக்கும். இதுதான் வந்து பிரச்சனைக்கு காரணமா இருக்கு. தன்னுடைய கொள்கைகளை மற்றவங்க மேல திணிக்கிறாங்க, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேர்மையான சிந்தனை தான். அந்த நேர்மையான சிந்தனையை இவங்க எதிர்பார்ப்பாங்க. ஆனா அது இவங்களுக்கு கிடைக்காது. அதனாலேயே பிரச்சனைகள் வரும். இப்படிப்பட்டவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் எப்படிப்பட்டவரா இருப்பாங்க, வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் எப்படி இருப்பாங்க? பொதுவா தனுசு வந்து நெருப்பு ராசி, தனுசு ராசி வந்து காற்று ராசியே இருக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த வகையில உங்களுக்கு துலாம், கும்பம், மிதுனத்துல இருக்கிறவங்கலாம் வந்து ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வாழ்க்கை துணைவரா அமைஞ்சிடுறாங்க. சமசப்தம ராசியை திருமணம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். மிதுன ராசி தனுசு ராசியை திருமணம் பண்றாங்க. ரெண்டுமே உபய ராசி. அதனால கருத்து வேறுபாடுகள் நிறையவே வரும், பிரியறதுக்கான சூழ்நிலை வரும், பிரச்சனை இருக்கும். ஆனா விதிப்படி அதை தான் வந்து நிறைய பேர் திருமணம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய கர்மா எப்படி கழியணும்னா இந்த ராசிக்காரங்களோட தான் கழியணும். அந்த வகையில துலாம், மிதுனம், கும்பராசிக்காரங்க கூட ஏதோ ஒரு காதலன் காதலியாகவோ வாழ்க்கை துணைவராகவோ இல்ல நண்பராகவோ இவங்களை தனுசு ராசிக்காரங்களை சுத்தி இந்த ராசிக்காரங்களாம் இருப்பாங்க. அதுவும் இல்லாம தனுசு ராசி வந்து நெருப்பு ராசி அப்படிங்கிறதால நெருப்பு ராசிக்காரங்களுமே இவங்களை சுத்தி இருப்பாங்க. மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி நண்பர்கள். அப்போ இவங்க கூட வந்து ஒரு அஃபெக்ஷன் கன்னி ராசி, மீன ராசி இந்த ராசிக்காரங்களும் ஒரு தொடர்புல இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா இது உபயராசி. அப்போ இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த ராசி அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா குறிப்பா மிதுனம் ஆப்போசிட்டா வரக்கூடியது சமசப்தம ராசி. இதை அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்றது நல்லது. இல்ல கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் திருமணத்துக்கு பிறகு வரும். உபய ராசியில இருக்கிறவங்க திருமணத்துக்கு பிறகு கூட எதிர்பாலினத்தவரின் அஃபெக்ஷன் வரும். அதுல போய் விழக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அப்போ இந்த மாதிரி விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும். அப்போ எந்த ராசியை தவிர்க்கலாம் அப்படின்னா குறிப்பா மிதுனத்தை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி ரிஷபத்தை தவிர்க்கலாம். ரிஷபம், மிதுனம் தவிர்க்கலாம். அதே சமயத்துல மகரம், கும்பம் ராசிகளை நீங்க கண்டிப்பா தவிர்க்கணுங்க. அதே போல தனுசு லக்னமா இருக்கீங்கன்னா நீங்க ரிஷப லக்னத்தை கண்டிப்பா தவிர்க்கணும். மகர கும்ப லக்னத்தையும் தவிர்க்கணும். மற்ற ராசி மற்ற லக்னத்தை நீங்க பார்க்கலாம். இது மட்டும் போதுமானது கிடையாது. இதை தாண்டி என்ன பண்ணணும், நீங்க ஜாதக பொருத்தம் பார்க்கணும். ஜாதகத்துல ஏதாவது பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். உபயராசியா இருக்கிறதால கலஸ்திர தோஷம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ சுத்த ஜாதகத்தை பார்த்து நீங்க திருமணம் பண்ணும் பொழுது கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அப்போ இப்போ தோஷமே இல்லை அப்படின்னா தோஷம் இல்லாத ஜாதகத்தை நீங்க திருமணம் பண்றது ரொம்பவே நல்லது. அதுக்காக இப்போ அடுத்தது வரக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம். இப்போ தனுசு ராசி நீங்க உங்களுக்கு வந்து நல்ல படித்தவரா வாழ்க்கை துணைவர் இருப்பாங்க, புத்திசாலியா இருப்பாங்க, தந்திரவாதியா இருப்பாங்க, எதையுமே வந்து சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் உங்களை சந்தேக கண்ணோட பார்ப்பாங்க. அப்போ அவங்க வந்து எதையுமே ஆய்ந்து அறியாய்ந்து அதுக்கப்புறம் தான் நம்புவாங்களே, எந்த விஷயத்தையுமே வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க, மனசுல கொஞ்சம் வச்சுப்பாங்க. ஆனா தனுசு ராசிக்காரங்க வந்து எல்லார்கிட்டயும் கிராஜுவலா பேசுவாங்க. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் எல்லார்கிட்டயுமே சகஜமா பழகுவாங்க, நிறைய நண்பர்கள் இருக்கும், நிறைய பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வெளிப்படையா எதையுமே செய்ய மாட்டாங்க. மனசுக்குள்ளேயே கடவுளை கும்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு பகுத்தறிவோடு கலந்த ஒரு மத நம்பிக்கையோடு இருப்பாங்க. அதே போல இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் நேசிக்கக்கூடியவரா இருப்பாங்க, அன்பு காட்டக்கூடியவரா இருப்பாங்க, காதலிக்கக்கூடியவரா இருப்பாங்க. திருமணம் கண்டிப்பா ஆகும் இவங்க காதல் பண்றவங்க கூட. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருடைய பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் ஏதோ ஒரு வகையில இருக்கும். திருமண வாழ்க்கையில ஒரு பேச்சுவார்த்தை இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பா தனுசு ராசியில பிறந்தவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகு சில பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். மூன்றாவது நபரால ஒரு பிரச்சனை உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில வரும். அப்போ மூன்றாவது நபரை உங்களுடைய திருமண வாழ்க்கையில ஏற்காம இருக்கிறது நல்லது. காதல் திருமணம் இல்ல அரேஞ்ச் மேரேஜ் ஆகுது அப்படின்னாலுமே உடனே வந்து வெளிநாட்டுக்கு வேலை இல்ல வெளியூர்ல வேலை கிடைச்சி வேற ஊருக்கு மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கம் இருப்பாங்க, இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. அதனால கூட சில பேருக்கு பிரிவு வருது. தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் நல்லா படித்தவரா இருப்பாங்க. ஒரு நல்ல வேலையில இருக்கலாம், இல்ல கம்ப்யூட்டர் அக்கௌண்ட்ஸு இல்ல அக்ரி டிபார்ட்மெண்ட்டு, மருத்துவம் இந்த மாதிரி துறைகள்ல கூட இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இருப்பாங்க. மற்ற துறைகள்லையுமே இருப்பாங்க. இதுல அதிகமா வந்து வாக்கால் பிழிக்கக்கூடிய தொழில், இல்ல அலுவலகத்துல வேலை செய்யறவங்க, அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டு, ஆசிரியர் இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடியவங்க வாழ்க்கை துணைவரா தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நேசிக்கக்கூடியவரா இருந்தாலுமே இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் ஒரு குழப்பமான மைண்ட் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் நல்லா ஏர்ன் பண்ற கெப்பாசிட்டி இருக்கும், நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்களா இருப்பாங்க, எதையுமே ஆற்றலோடு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க, புத்திசாலிகளாகவும் எதையும் துணிந்து செய்யக்கூடியவங்களாகவும் தந்திரவாதிகளாகவும் இருப்பாங்க.
தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு வேற கேஸ்ட்ல திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புமே இருக்கு. வேறு மதம் வேறு ஜாதியில கல்யாணம் பண்ற சூழ்நிலை கூட இருக்கு. அப்படி இல்லைன்னா திருமணத்துக்கு பிறகு கூட இந்த மாதிரியான வேறு ஜாதியில இருக்கக்கூடியவங்களால பிரச்சனை வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்துல பார்த்தது இவங்க உபயராசி அப்படின்றதால வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தாழ்வு, ஒரு அப் அண்ட் டவுன் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த கடவுளை வழிபாடு பண்ணுனா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்றது நல்லது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வர்றது நல்லது. கடல்ல குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு நீங்க முருகனை வழிபாடு பண்ணிட்டு வரும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல நன்மைகள் ஏற்படுங்க. அப்போ தனுசு ராசி அன்பர்களுக்கு திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவங்கெல்லாம் வழிபாடு பண்ணணும். குறிப்பா தனுசு ராசிக்காரங்க வந்து போக முடியல அவ்வளோ தூரம் அப்படின்னாலுமே வருஷத்துல ஒரு முறையாவது ஒரு அமாவாசை, பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி ஏதாவது ஒரு முக்கியமான நாள்ல நீங்க போயிட்டு வரும் பொழுது கிரிவலம் பண்ணும் பொழுது அண்ணாமலையாரை தரிசிக்கிறது. திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க. கிரிவலம் போகும்பொழுது ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிரிவலம் முடியும் பொழுதே ஒரு தெளிவான ஒரு சிந்தனை, தெளிவான ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால அண்ணாமலையாரை வழிபாடு பண்றது ஒரு அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.